வணக்கம் நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். நம்ம எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஒன்று கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஏழாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. இந்த அஞ்சாம் நம்பர் தொடர்ச்சியாக சி போர்டில் வச்சுக்கிட்டே வராங்க. எழுநூற்றி முப்பத்தி அஞ்சுக்கு நம்மளோட கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்டுக்கு மூணு நம்பரில் பி போர்டு மூணாம் நம்பரை பயன்படுத்தியிருந்தோம். த்ரீ டிஜிட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணாம் நம்பர் ஓகேங்களா ரெகுலராக இருக்கும் மூணாம் நம்பர். ஆனால் ரிசல்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு எழுநூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. அண்டர்லைன் பண்ண நம்பர் ஆப்போசிட் அடிச்சிருந்துச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டும் சி போர்டு ஏழாம் நம்பரும் அப்படியே ஆப்போசிட் அடிச்சிருந்துச்சு. இருந்தாலும் ஆல் போர்டு நம்மளுக்கு மிஸ் ஆகாமல் வந்துருச்சு ஓகேங்களா. சரி, நாம் அப்படி கொடுத்துருந்தோம். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வீடியோஸை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷம் வீடியோஸ் ஒரு ஆறு நிமிஷம் தான் வரும் ஓகேங்களா. அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நம்ம வீடியோஸ் திரும்பவும் ஏன் போடுறோம் அப்படிங்கிற எண்ணம் தான் வருது. அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணால் பாருங்கள் ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சரி கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம்.
கமெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சக்தி ஆல் போர்டு ஏழு ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரிசல்ட்டுக்கு ஏ ஏ போர்டு ஏழாம் நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ஆல் போர்டு சாரி இது மூணு நம்பர் கொடுத்துருக்குறாரு ஆல் போர்டில். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ராஜா சார் ஒரே number single number single third digit ஏழ்நூற்றி முப்பத்தி ஒன்று ரிசல்ட்டு ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு. ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங்னு சொல்லணும். சிங்கிள் நம்பரில் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். அதுவும் அந்த அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப ரிப்பீட் ஆனதுனால தான் கொஞ்சம் கணிக்க முடியாமல் போயிடுச்சு. ஒரு அருமையான கெஸிங் சார், வாழ்த்துக்கள், சூப்பரான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் கணேஷ் சார் தான் இன்றைக்கி மிஸ்ஸிங். அதுக்கு அடுத்தது என்கேஎஸ் மோகன் சார் ஆல் போர்டு அஞ்சு ஒரே number single number regular guessing முதல் கொடுத்துக்கிட்டு இருந்தார். நல்ல வின்னிங் வந்துகிட்டு இருக்கும். இப்போ திரும்ப நம்ம வீடியோஸ் போடாதனால கமெண்ட்டுக்கு வரல, இப்போ வந்திருக்கிறாரு. ஆல் போர்டு அஞ்சு ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் கஃபீர்னு நினைக்கிற பேர் தவறாக இருந்தால் சாரி. ஆல் போர்டு மூணு எட்டுக்கு மூணாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள், அருமையான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் சேகர் ஆல் போர்டு ஏழு நாலுக்கு ஏழாம் நம்பர் அப்படியே ஏ போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஒரு அருமையான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் ஸ்டார் ஆல் போர்டு ஒம்பது அஞ்சு அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் முருகன் நினைக்கிறேன், பேர் தவறு இருந்தால் சாரி. ஆல் போர்டு ஏழு ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர் ஏழாம் நம்பர் அப்படியே பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் பாலகிருஷ்ணன் ஆல் போர்டு நாலு மூணுக்கு மூணாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான கேசிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு பரமசிவம்னு நினைக்கிறேன். ஆல் சரி ஒரே நம்பர் சிங்கிள் திருடிச்சிட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரிசல்ட் ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சு ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங், சூப்பரான கெஸிங், ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங், வாழ்த்துக்கள் சார், அருமையான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு முத்துராஜான்னு நினைக்கிறேன். ஆல் போர்டு ஏழு நாலுக்கு ஏழாம் நம்பர் ஏ போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். இன்றைக்கி எல்லாருமே இந்த ஏழாம் நம்பரை டார்கெட் பண்ணிருக்கிறாங்க. பாலமுருகன் சார் அவரும் ஆல் போர்டு நாலு ஏழுக்கு ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது விமல் சார் இது வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஆறு ஏழு பி போர்டு கிட்டத்தட்ட ரிசல்ட்டே எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. இதை பாக்ஸ் போட்டால் வரும் எழுநூற்றி முப்பத்தஞ்சு ரிசல்ட்டு. ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங் இருந்தாலும் ஏ போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செல்வா ஆல் போர்டு ஏழு அஞ்சு ரெண்டு நம்பர் கொடுத்து ரெண்டு நம்பரும் வின்னிங் மாஸ் கெஸிங். அது மட்டும் இல்லாமல் த்ரீ டிஜிட்டில் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங், அப்படியே ஆப்போசிட். அவர் வந்து அஞ்சாம் நம்பர் ஏ போர்டும் ஏழாம் நம்பரை சி போர்டும் பயன்படுத்திட்டார். ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங் ஐநூற்றி எழுபத்தி மூணு, ஆனால் ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு, ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். வாழ்த்துக்கள் சார், அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமான நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த எட்டாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவாங்க.
பார்த்தாச்சு. இந்த எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் ஐநூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு நாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு அஞ்சு ஒம்பது எட்டு, பி போர்டு ரெண்டு நாலு ஆறு, சி போர்டு ஒன்று அஞ்சு நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வரீங்க, ஓகேங்களா. இதில் ஏதாவது உங்களோட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான், ஓகேங்களா. வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் ஐநூற்றி இருபத்தி ஒன்று, ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று, ஐநூற்றி இருபத்தி அஞ்சு, தொள்ளாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு, ஐநூற்றி இருபத்தி நாலு, ஐநூற்றி நாற்பத்தி நாலு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன் தர எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா. என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கடுத்து ஏபி ஏசி பிசி பார்ப்போம். இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தொன்று பன்னெண்டு, நாற்பத்தொன்று பதினாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். அதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் இருபத்தஞ்சி ஐம்பத்தி ரெண்டு. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும்னா ரெண்டு நாளைக்கு முன்னே போட்ட வீடியோஸில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, ஓகேங்களா. அதில் குரூப்பில் இணையிறவங்க இணைஞ்சிக்கலாம், உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும், ஓகேங்களா. குரூப்பில் இணையிறவங்க இணைஞ்சிங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறோம், போய் செக் பண்ணி பார்த்துங்க. ஆல் போர்டு ரெண்டு நாலு, ஏ போர்டு அஞ்சு அல்லது ரெண்டு, சாரி ஏ போர்டு அஞ்சு, பி போர்டு ரெண்டு அல்லது நாலு, சி போர்டு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வருதுங்க. ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு ஐநூற்றி இருபத்தொன்று, ஐநூற்றி நாற்பத்தொன்று எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க. பார்த்து பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போய் கூட்டு சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.